அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். திங்கட்கிழமை மார்ச் 9 2009 காலை 10 மணி.
இவ்விஷயம் தொடர்பாக என் மகன் மிகுந்த திறனுடன் செயல்படுகிறார். விரைவாக புரிந்துகொள்ளும் அறிவாற்றலையும் கூர்மையான பகுப்பாய்வு செய்யும் திறனையும் என் மகன் எப்போதுமே செயல்படுத்தி வந்துள்ளார். இவை அவருக்குள் பொருத்தமான மற்றும் போற்றுதற்குரிய செயலாற்றலை வளர்த்து வந்துள்ளன. இறுதிவரை அவர் எங்களை ஆச்சரியப்படுத்தவே செய்வார். நீண்ட காலத்திற்கு அது அப்படியே இருக்கட்டும். அவருக்கும் நமது மிஷனுக்குமாக நாங்கள் விரும்புவது இதுவே. பாபுஜி.